Hello friends, this is Nandhu family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நாங்கள் அப்படியே ஃபேமிலியாக வந்துட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நான் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா அதுக்கு மறக்காமல் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன மோட்டிவேஷன் எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. ஃப்ரைடே ஈவினிங் ஒரு 4 o'clock போல் கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். போக சொல்லி தம்பி ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். தம்பியும் கூப்பிட்டேன், பட் அவங்களுக்கு ஒரு ஒர்க் இருந்ததுனால அவங்க வரல. தம்பி ஒய்ஃபோடு நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். எப்போ நான் வந்து என்னோடய குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் போகிறதுக்கு முன்னாடி என் அம்மாவுக்கு அவங்க அம்மா வீட்டு குலதெய்வம் செங்கல்பட்டு கன்னியம்மன் கோவில். ஸோ இந்த கோவிலுக்கு போகாமல் இருக்க மாட்டேன். My favourite கோவில். ஸோ நான் என்னுடைய வேண்டுதல் அத்தனையும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்த ஒரு கோவில். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது அம்மா நான் அதிகமாக கூப்பிட்டதை விட கன்னியம்மான்னு சொன்னது அதிகம். அந்த பேரை நான் எழுதுனது அதிகம். அது என் அம்மாவுக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ ஈடுபாடான ஒரு கோவில். ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் 3வது வார வெள்ளிக்கிழமை இந்த கோவிலில் போய் தரிசனம் பண்ணி அப்புறம் பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் மதியமாக சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்து வந்த ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு இந்த வருஷம் என் ஃபேமிலியில் இருக்க யாருமே போகலங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தமான விஷயம். ஸோ யாருமே போகலை. எனக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுனால நான் அந்த வழியாக போயிட்டு ஒரு வேண்டுதலோடு போயிருந்தேன். பட் அந்த வேண்டுதல் நெகட்டிவாக தான் போயிருச்சு. ஸோ ஒரு பாசிட்டிவாக வந்துடும், எல்லா ஃபேமிலியோடு ஒன்றா போகலான் தான் நாங்கள் யாருமே போகாமல் இருந்தோம். பட் நம்ம போகிற வழி அப்படிங்கிறதுனால ஒரு வேண்டுதலை வச்சுட்டு கிளம்புவோம் அப்படின்னு தான் வச்சுட்டு போனது. பட் அந்த இது வந்து நெகட்டிவாக போனது ரொம்ப மனசுக்கு கஷ்டம். ஸோ என்ன நெகட்டிவ் அப்படிங்கிறத ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க ப்ளீஸ் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ கொஞ்சம் ஏதாச்சும் போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாருங்கள். பட் பார்க்காம மட்டும் இருக்காதீங்க. உங்களோட மோட்டிவேஷன் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். அம்மனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் வந்துட்டு மயிலம் கோவிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். கோவிலில் வந்துட்டு நைட்டு தங்கணும். பட் கோவில் இருக்கிற இடத்துல நம்மளால் தங்க முடியுமான்னு தெரியல. பாப்பா இருக்கிறதுனால ரெஸ்ட் ரூம்லாம் நமக்கு வந்து அடிக்கடிக்கு தேவைப்படும். அதனால் அவங்களுக்கு கொசு கடிக்கும். அந்த தேவையில்லாத டிஃபிகல்ட்டான ப்ராப்ளத்தெல்லாம் அந்த ஒரு 2 hours 3 ஹவர்ஸில் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனாலேயே வந்துட்டு நாங்கள் பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கிட்டோம். ரூம் வந்து ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு 1500 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி போட்டு டிவி ஃபேனு டபுள் காட்டேஜ் போட்டு ப்ளஸ் ரெஸ்ட் ரூம் ரொம்ப நீட்டாக இருந்தது. அந்த இருந்த சூழ்நிலைகளுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. உங்களுக்கு அந்த ரூமை பற்றி டீட்டெயில் ஏதாவது வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் டிஎம் பண்ணிடுறேன். ஸோ கோவிலில் நாங்கள் வந்துட்டு எனக்கு எப்பயாச்சும் ஒரு தடவையாச்சும் கோவிலுக்குள்ளே நாங்கள் நைட்டு தங்கணும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதுவுமே நடக்கும். அதோடைய விலாகுமே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி கோவிலுக்கு பக்கத்துலேயே 2 குளம் இருக்குது. இந்த 2 குளத்தில் ஏதாச்சும் ஒரு குளத்துல கொஞ்ச நேரம் கால் வச்சு விளையாடி அந்த மீன்களோட பொரியெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன் ஒவ்வொரு டைம் போக சொல்லியும். பட் ஏதோ ஒரு காரணத்தினால அது அப்படியே தடைப்பட்டே போயிடும். ஸோ ரூமில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் மார்னிங் ஒரு 5 o'clockக்குள்ளே நாங்கள் வந்துட்டு கிளம்பிடணும்னு நினச்சோம். பட் 5:45 ஆகிடுச்சு நாங்கள் கோவிலுக்குள்ளே வரத்துக்கு. எப்போயுமே 100 ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டு தான் போவோம். பட் இந்த டைம் வந்து ஃப்ரீ தரிசனமே ரொம்ப வந்து காலியாக தான் இருந்தது. எங்களுக்கு முன்னாடி ஒரு 100 பேர் தான் இருந்திருப்பாங்க. ஸோ எங்களுக்கு பின்னாடி தான் அடுத்தடுத்து கூட்டம் வந்துகிட்டே இருந்தது. சாமியுமே வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் அபிஷேகம் நடக்குது, அதை பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஓரமாக கூட நின்றுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு நைட்டே வந்துட்டு ரொம்ப நேரம் தூங்கலை, புது இடம் அப்படிங்கிறதுனால தூக்கம் வரல. அப்போ எனக்கு ஒரு யோசனை வந்து தோணுச்சு. பழனி முருகரை வந்து ஆண்டி குளத்தில் பார்த்தா நல்லதுன்னு சொல்கிறாங்களே, நம்ம குலதெய்வ கோயில் முருகருக்கையும் ஆண்டி குளத்தில் பார்த்தா நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். பட் அன்எக்ஸ்பெக்டடாக காலையில் நான் வந்துட்டு முருகரை பார்க்க சொல்லி ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. பயங்கர ஒரு சர்ப்ரைஸ். நான் வந்துட்டு அலங்காரம்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக முருகர் இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு தான் உள்ளே போனேன். பட் ஆண்டி கோலத்தில் வெள்ளி வேலு, அதுக்கப்புறம் வெள்ளி சேவல் கோடி வேலு, இது ரெண்டுமே அங்கே நிறுத்தி அபிஷேகம்லாம் பண்ணாங்க. ஃபைனலாக பால் அபிஷேகம் வரைக்கும் பார்த்துட்டு நாங்கள் இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு பின்னாடி வரவங்களும் பார்க்கணும் இல்லையா, அதனால ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. அவ்வளோ திருப்தியாக சாமியை கும்பிட்டு வெளியில் வந்து சாமிக்கு வெத்தலை தீபம் தான் வந்து போட்டிருந்தேன். சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடியே தீபம் போட்டுட்டு போகணும்னு நினச்சேன். பட் நிறைய கூட்டங்கள் வந்துருச்சுன்னா குழந்தைய வச்சுட்டு கட்டுக்கடங்காமல் நிற்க முடியாது அப்படின்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு டைம் அப்படி தான் ஆடி கிருத்திகைக்கு பயங்கர கூட்டம், நெரிசலில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் 100 ருபீஸ் டிக்கெட் கொடுத்துமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாமியை பார்க்குற மாதிரி இருந்தது. கூட்ட நெரிசலெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நான் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே போய் சாமியை பார்த்துட்டு வந்து தான் வெத்தலை தீபம் போட்டேன். அதுவுமே எனக்கு ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாகவே இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அங்கேருந்து ஹாரியாஸில் எங்களோட டிஃபனை முடிச்சிட்டோம். ஸோ டிஃபனுமே ஓரளவுக்கு சூப்பராக இருந்தது. அந்த ஃபில்டர் காஃபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்னைக்கு ஒரு 12:30க்குள்ளேயே ரீச் ஆகிட்டோம். வந்து ஒரு 2 or 3 hours rest எடுத்துகிட்டு ஈவினிங் கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, ஸோ அதுக்காக ஏதோ ஒரு கோலம் போட தான் ட்ரை பண்ணேன். பட் ஏதோ எப்படியோ ஒரு கோலம் அமைஞ்சிருச்சு. ரெகுலராக நான் வச்சு வழிபடுற என்னுடைய கிருஷ்ணர் பொம்மை எங்கேயோ கை மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா கொலு பொம்மையோட சேர்த்து வச்சுட்டேன் போல். ஸோ இந்த பொம்மை தான் கையில் கிடச்சிது. ஸோ இதை வச்சு வழிபடுறதுக்குமே ஒரு நல்ல காரணம் இருந்தது. அதுக்காக தான் வச்சு வழிபட்டிருந்தேன். பட்டு எல்லா பூஜைகளையுமே ஒரு இடத்துல கொண்டு போய் நெகட்டிவில் நிறுத்த சொல்ல என்ன கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் இதுவுமே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு பாசிட்டிவாக சாமியை நல்லபடியாக கும்பிட்டோம். வீட்டில் வந்துட்டு வெறும் அவல் பாயசம் மட்டும்தான் வந்து பண்ணேன். மற்ற எல்லா ஐட்டமும் வெளியில் வாங்கி வச்சுட்டேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபைனலாக தம்பி ஒய்ஃபை கொண்டு போயும் அவங்க வீட்டில் விட்டுட்டு ஸோ 2 நாள் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கே ரிட்டர்ன் வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.